வணக்கம். இப்பதிவில் சித்த மருத்துவ பிரகாரம் சுரம் தோன்றும் வழி பற்றி காண்போம். இதனை பாடல் மூலமாக காண்போம். பண்டுள மலத்தினாலும் பழகிய சீதத்தாலும் உண்டியின் பொல்லாங்காலும் ஒண்டொடி போகத்தாலும் கண்டு இலாமையாலும் கடுகிய ஓட்டத்தாலும் மிண்டிய சுவையினாலும் வெப்பு வந்தணுகும் காணே. பண்டுள மலத்தினாலும் அப்படின்னா எரு அல்லது மலம் வந்து தடைப்படல். பழகிய சீதத்தாலும் அப்படின்னா நாள்பட்ட அயம். உண்டியின் பொல்லாங்காலும் அப்படின்னா உண்டியால் ஏற்படக்கூடிய கெடுதிகள் சாப்பிட்றது மூலமாக. ஒண்டொடி போகத்தாலும்னா மிஞ்சிய கலவி. கண்டு இல்லாமையாலும் அப்படின்னா இந்த நஞ்சுக்கள், துயிலின்மை இதையெல்லாம் சொல்லலாம். கடுகிய ஓட்டத்தாலும் அப்படின்னா கடுமையான ஓட்டம். மிண்டிய சுவையினாலும் அப்படின்னா அதிக சுவையுள்ள பொருட்களை வந்து நம்ம சாப்பிட்றது. இது மூலமாக வந்து சுரம் வந்து நம்மளை அணுகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல். ஈங்கெழு கோபத்தாலும் இளம் வெயிற் காய்தலாலும் தாங்கொணா சுமைகளாலும் சருகிலை ஊறலாலும் ஓங்கிய பசியினாலும் உண்டிமேல் உண்டியாலும் தேங்கிய மலக்கட்டாலும் தீய வெப்பணுகும் அன்றே. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈங்கெழு கோபத்தாலும் அப்படின்னா கோபம் கொள்வது மூலமாகவும், இளம் வெயிற் காய்தலாலும் அதாவது இளம் வெயில் கடும் வெயிலில் வந்து நடக்கிறதாலையும், தாங்கொணா சுமைகளாலையும் அப்படின்னா தாங்க முடியாத சுமைகளை வந்து சுமத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சருகிலை ஊறலாலும் ஓங்கிய பசியினாலும் பசியை வந்து அடக்கிறது, உண்டிமேல் உண்டியாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு மேலே இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, தேங்கிய மலக்கட்டாலும் அப்படின்னா எரு அல்லது மலம் வந்து தடைப்படுறதை தான் சொல்கிறாங்க. தீய வெப்பணுகும் அன்றே, இது மூலமாகவும் சுரம் வந்து நம்மளை அணுகலாம். கடுமையில் மலைகளாலும் கதறிய குரலினாலும் விடமது படுதலாலும் வெறுவிய வேகத்தாலும் முடிமிசை எண்ணெய் தேய்த்து மூழ்கிய போகத்தாலும் தடியடி படுகையாலும் சார்ந்திடும் வெதுப்புதானே. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடும் வெயில் மலைகளாலும் கடுமையான வெயில் மலைகளிலும், அப்புறம் கதறிய குரல், கதறிய கூவல், சத்தம் போட்டு கூப்பிட்றாங்களா அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் விடமது படுதலாலும், விடம் அப்படின்னா விஷம், நஞ்சுக்கள். வெறுவிய வேகம் அப்படின்னா 14 வேகங்களை அடக்குதல் மூலமாக அப்படின்னு சொல்லலாம். முடிமிசை எண்ணெய் தேய்த்து மூழ்கிய போகத்தாலும் அப்படின்னா எண்ணெய் தேய்த்து குளித்த பிறகு கலவி புரிதல் வந்து அது மூலமாகவும், தடியடி படுகையாலும் அப்படின்னா தடியடி படுறது. படுக்கைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா படுக்கை வந்து வேறுபடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் தரையில் படுப்பாங்க, ஒரு சிலர் பாயில் படுப்பாங்க, வெளியில் படுப்பாங்க, உள்ளே படுப்பாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க.
சார்ந்திடும் வெதுப்பு தானே. இது மூலமாகவும் சுரம் வந்து நம்மளை அணுகலாம். பழவினையாலும் மெத்த பசித்திரு உண்கையாலும் குளிர்மை நீர் குணத்தினாலும் குவலய பேதத்தாலும் இளகிய உண்டியாலும் இதயத்தின் எண்ணத்தாலும் உளமது உளைதலாலும் உறுசுர எய்தும் தானே. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழவினையாலும் அப்படின்னா நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பழ வினைகளால் சூழ்தல், பசித்திரு உண்கையாலும் மிக்க பசியில் வந்து வயிறு நிறைய சாப்பிட்றது, குளிர்மை நீர் குணத்தினாலும் அப்படின்னா குளிர்ந்த நீரை வந்து பருகல், குவளைய பேதத்தாலும், குவளைய பேதம் அப்படின்னா வேற்றுமை சொல்கிறாங்க, நாடுகளில் இருக்கக்கூடிய வேற்றுமையாலும், இலகிய உண்டியாலும் இதயத்தின் எண்ணத்தாலும், இதயத்தின் எண்ணம்னா கெட்ட எண்ணம் கொள்வது அப்படின்னு சொல்கிறாங்க. உளமது உழைதலாலும், இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளம் மாறுபாடடைதல், இந்த மாதிரி செயல்களால் வந்து சுரநோய்கள் வந்து தோன்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.